Welcome back to my channel. நம்ம வந்து ஈரல் கல்லீரல் ஃப்ரை செய்ய போகிறோம். இந்த அடுப்பை எடுத்து வச்சு ஒரு கடாய் வச்சிட்டோம். கடாயில் வந்து ஒரு நூறு கிராம் எண்ணெய் ஊற்றிட்டோம். அதில் வந்து தேவையான அளவு வாசனை பொருள் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு நாலு நாலு வெங்காயம் சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் நம்ம ஆயிலில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கும் சுவைக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு கிலோ கோழியினுடைய ஈரல் கல்லீரல், அதாவது குண்டிக்காய் தீனி பையன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துக்கிறோம் சிக்கன் கடையிலேருந்து. அதை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ அதில் தான் நம்ம வந்து ஃப்ரை செய்ய போகிறோம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. வதங்கினதுக்கப்புறம் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நாலு தக்காளி வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒன்று இல்லை ரெண்டு சேர்த்துங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு நம்பர் பச்சை மிளகாய் சேர்த்துட்டோம். ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு கிலோ ஈரல் கல்லீரல் ஃப்ரை செஞ்சுருக்கிறோம். மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
பாருங்கள், ஈரல் கல்லீரல் சுத்தமாக கழுவி நம்ம சேர்த்துக்கலாம். ஒன் கேஜி ஈரலும் கல்லீரலும் நம்ம கோழிக்கறிலேருந்து வாங்கிட்டு வந்து கட் பண்ணி சுத்தமாக கழுவி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டு கழுவி சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் அது வந்து கவுச்சி வாசனை வராது. பாருங்கள், சிக்கன் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
மிளகாத்தூள்.
மிளகாய்த்தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஒரு கிலோ நம்ம செஞ்சு நிறுத்து. பச்சை மிளகா ஒரு ரெண்டு போட்டுக்கிறோம். மிளகாய்த்தூள் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். சிக்கன் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். நம்ம தொடக்கத்திலே பட்டை கிராம்பு ஏலக்காய் பிரிஞ்சி இலை சோம்பு சேர்த்துட்டோம். இதில் வந்து ஒரு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து இந்த ஈரல் அந்த கல்லீரலெல்லாம் வேகணும். அது வேகத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. உங்களுக்கு தண்ணியாக வேணுனாலும் கொஞ்சம் தண்ணியாக சேர்த்துங்க. இல்லை கொஞ்சம் கிரேவி வேணும்னாலும் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துங்க. இல்லை தொக்கு மாதிரி செய்யறதா இருந்தால் சும்மா கொஞ்சமாக தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். இப்போ வந்து இந்த கறி வேகணும். இந்த கறி வெந்து நம்மளுக்கு சுண்டி வரணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதே மாதிரி உங்களுக்கு தண்ணி சேர்த்துங்க. அதிகமாக வேணுனாலும் மீடியமாக வேணாலும் எப்படி வேணாலும் தண்ணி சேர்த்துங்க. இப்போ கறி வேகத்துக்கு தான் நம்ம கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்குறோம்.
பாருங்கள், கோழியினுடைய ஈரல் கல்லீரல் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. கடைசியாக இறக்கும் போது ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா தழை சேர்த்து இறக்கலாங்க. கல்லீரல் ஈரலுடைய கிரேவி செஞ்சுன்னுக்கிறோம். பாருங்கள், கோழி ஈரல் கல்லீரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தோம். இந்த ஒரு கிலோ நம்ம என்னென்ன அளவு பொருளுங்களை போட்டு எப்படி செஞ்சோமோ அதே அளவு ஃபாலோ பண்ணி நீங்களும் வீட்டில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியான கோழி ஈரல் கல்லீரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.